இந்த காலை வேளையிலும் தேவனுடைய ஆலோசனைக்காக ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறதான வேத பகுதி செப்பனியாவின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 19வது வசனத்திலே அதில் உள்ள நன்மைகளை கர்த்தர் நமக்கு கொடுக்கும்படியாக ஆண்டவர் நமக்கு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். செப்பனியா 3:19, இதோ அக்காலத்திலே உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன், நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்து கொள்ளுவேன். அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன். இந்த வார்த்தைகளை நாம் பார்க்கும் பொழுது, அக்காலத்திலே உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்து கொள்ளுவேன், அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன். இந்த வார்த்தை நமக்கு ஒரு நல்ல ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தைகளுடைய நன்மைகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன். அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறபடினாலே உலக ஜனங்களைப் போல நாம் எந்த காரியத்திலையும் ஒரு நடவடிக்கை எடுக்க முடியாது. உலக ஜனங்களைப் போல் அவங்களுக்கு ஈக்குவலாக நம்ம நின்று சண்டை போட முடியாது. உலக ஜனங்களைப் போல் நம்ம கெட்ட வார்த்தை பேச முடியாது. அப்போது நாம் கர்த்தருக்கு பயந்து நாம் சில காரியங்களில் அடங்கி போகும் பொழுது, இறங்கி போகும் பொழுது உலக ஜனங்கள் நம்மை சிறுமைப்படுத்த பார்க்கிறார்கள். ஏன்னா வாயில் அவங்க வார்த்தைகள் மேற்கொள்ளும், அவங்களுக்கு இணையாக நம்மால் நம்ம பேச முடியாது. அநேக காரியங்களை நம்முடைய தேவ ஜனங்களுக்கு இருக்கிற பிரச்சனையே அதுதான். நம்மை ஒரு நிர்பந்தப்படுத்திடுவாங்க. அதில் சில நேரங்களில் சில தேவ பிள்ளைகள் உணர்ச்சி வசப்பட்டு அவங்களுக்கு இணையாக பேசி கடைசியில் அது ஒரு பெரிய பிரச்சனையாகவும் சாட்சிக்கேடாகவும் மாறிப்போகிறது. அப்போது நம்மை சிறுமைப்படுத்துகிறதற்கு இன்றைக்கு உலகம் காத்து கொண்டிருக்கிறது. எதிலடா நம்மக்கிட்ட ஒரு சண்டையை போடலாம், எதிலடா ஒரு பிரச்சனையை கொண்டு வரலாம் அப்படின்னு உலகம் நம்மிடத்தில் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. தேவ ஜனங்களை நசுக்கத்தக்கதாக, நெருக்கத்தக்கதாக ஏதாவது ஒரு விதத்தில் நெருக்கங்களை பிசாசு கொண்டு வருகிறான். அப்படித்தான் பார்வோனுடைய ஆவி இன்றைக்கும் கிரியை செய்கிறது. தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய ஊழியர்களை நெருக்கத்துக்குள்ளே கொண்டு போகிறதான அப்படிப்பட்ட காரியங்கள். அப்போது அப்படி சிறுமைப்படுத்தி மற்றவர்களைப் போல நம்மால் ஒரு விடுதலையாக ஒரு காரியத்தை செய்ய முடியாது. மற்றவர்களைப் போல ஒரு விடுதலையாக பேச முடியாது. பல இடங்களில் நம்மால் தலை தூக்க முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு சாத்தானுடைய முள் நம்மை கூட்டிக் கொண்டே இருக்கும். அப்போது இப்படிப்பட்ட பாதைகளிலே கடந்து போகிறவர்கள், பல போராட்டங்களின் வழியாக கடந்து போகிறவர்கள், இப்போ உலகத்தை பார்த்திங்கன்னா ஒரு சம்பாதிக்கணும்னா கூட இஷ்டத்துக்கு அவங்க எதையோ ஒன்றை பண்ணி சம்பாதிச்சிருவாங்க. ஆனால் நம்மால் அப்படி செய்ய முடியாது.
எதை செய்தாலும் நம்ம கர்த்தருக்கு பயந்து கர்த்தருக்கு பயந்து நாம் செய்ய வேண்டியிருக்கிறபடினாலே இந்த உலகம் நம்மை சிறுமைப்படுத்துகிறது, இந்த உலகம் நம்மை அற்பமாக எண்ணுகிறது. அப்போ இப்படிப்பட்டதான சிறுமைப்படுத்தப்பட்ட ஒரு அனுபவத்தில் இருந்து கொண்டு, என்ன ஆண்டவரே ஒரு முன்னேற்றமே இல்லையே, ஒரு தலை தூக்கி நடக்கக்கூடிய சூழ்நிலையே எனக்கு இல்லையே, ஏன் எப்போவுமே எனக்கு ஒரு நெருக்கமான பாதை என்று சொல்லி நம்முடைய இருதயத்துக்குள்ளே நாம் என்ன செய்கிறோம், ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். நம்ம ஆண்டவரை முறுமுறுக்க மாட்டோம். ஆனால் நம்முடைய தேவைகளும் நமக்கு இருக்கிறதான நெருக்கங்களும் அப்படி யோசிக்க வைக்கிறது. அப்போ அப்படிப்பட்டதான சிறுமைப்படுத்தப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் மனுஷராலேயோ அல்லது சூழ்நிலைகளினாலேயோ அல்லது சொந்த பந்தங்களினாலேயோ சிறுமைப்படுத்தப்பட்டதான ஒரு சூழ்நிலை. ஒரு சொந்த பந்தங்கள் மத்தியில் போனால் கூட மற்றவங்களுக்கு இருக்கிற மரியாதை தேவ பிள்ளைகளுக்கு இருக்காது. அங்கே போனால் ஒரே பரிகாசமும் கேலியும் கிண்டலுமாக இருக்கும். அப்போ தேவ பிள்ளைகளை பார்த்தால் அவங்களுக்கு ஒரு அற்பமாக தெரியும். ஒரு கூட்டம் கூடிட்டாங்கன்னா அவங்க பேசுகிற பேச்சு வேறு மாதிரி இருக்கும். தேவ பிள்ளைகளை, இவைகளை எல்லாம் கர்த்தர் தம்முடைய கணக்கில் வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இப்படி என்னை சிறுமைப்படுத்துகிறாங்களே, எங்கள் குடும்பம்னாவே ரொம்ப அற்பமாக பேசுகிறாங்களே, ஏன்னா அவங்கெல்லாம் பல விதத்தில் அவங்க கொஞ்சம் உயர்வாக இருக்கிறாங்க, அந்த உயர்வினால் எங்களை அற்பமாக எண்ணுகிறார்களே, இப்படியெல்லாம் தேவனுடைய பிள்ளைகளுக்குள் இருக்கிற ஒரு அங்கலாய்ப்பு. அந்த அங்கலாய்ப்புகள் உள்ளே இருக்குமானால் தேவனுடைய பிள்ளைகளை நீங்கள் முதல்ல ஒரு விஷயத்தை யோசிக்கணும். உங்களுக்கு கீழே உள்ளவங்களை நீங்கள் அற்பமாக எண்ணுறீங்களா அப்படிங்கிறத முதல்ல நாம் செக் பண்ணிக்கணும். ஏன்னா எந்த ஒரு காரியமும் அவங்க இப்படி பண்ணுறாங்களே அப்படிங்கிறது போல் நீங்கள் மற்றவங்களுக்கு பண்ணுறீங்களாங்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும். எப்போவுமே தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, மற்றவர்கள் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அதை நீங்கள் மற்றவங்களுக்கு செய்யுங்க. மற்றவங்க உங்களுக்கு என்ன செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அதை யாருக்கும் நீங்கள் செய்யாதீங்க. அப்போது இதில் நம்ம ரொம்ப ஒரு உணர்வுள்ளவர்களாக நாம் இருக்கணும். அதை நம்ம ஆராய்ந்து பார்த்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் நம்மை சிறுமைப்படுத்தினவர்களை ஆண்டவர் சொல்கிறாரு, இதை வாக்குத்தத்தமாகவே கொடுக்கிறார், யாவரையும் நான் தண்டிப்பேன் என்று சொல்கிறார். அப்போது அப்படிப்பட்ட சிறுமைப்படுத்தப்பட்டதுனால மனசு நொந்து போய், ஆண்டவரே இவ்வளவு என்னை அற்பமாய் நடத்துகிறாங்களே, அற்பமாய் என்னை எண்ணுகிறார்களே என்று சொல்லி நீங்கள் யாரை குறித்து அப்படி யோசித்து கொண்டிருக்கிறீர்களோ, ஆண்டவர் இன்றைக்கு ஒரு வாக்குத்தத்தமாக கொடுக்கிறார். அப்படிப்பட்ட சிறுமைப்படுத்தின யாவரையும் நான் தண்டிப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். தண்டிப்பது நமக்கு முக்கியமில்லை, அது ஆண்டவருடைய காரியம். ஆனால் எங்கே நீங்கள் சிறுமைப்பட்டீங்களோ அதை தான் கீழே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் நான் உண்டாக செய்வேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்போ இத்தனை காலங்களும் உங்களுடைய மனம் வெதும்பி போய் இருந்து மனம் நொந்து போய் நீங்கள் யோசித்த காரியங்கள், ஆண்டவரே இந்த இடத்துலலாம் என்னால் தலை தூக்க முடியலையே, இந்த இடத்துலலாம் என்னால் ஒரு தைரியமாக நின்று பேச முடியலையே, நான் பேசுகிற எந்த வார்த்தைக்குமே அங்கே எனக்கு ஒரு கனம் கிடைக்கவில்லையே அப்படின்னு உங்களுக்குள்ளே இருந்த ஒரு அங்கலாய்ப்பை கர்த்தர் கண்டு தான் அவர் சொல்கிறாரு, அந்த காரியங்களெல்லாம் நான் தண்டிப்பேன். அது மாத்திரமல்ல, நீ எங்கெல்லாம் வெட்கம் அனுபவித்தாயோ, நீ வெட்கம் அனுபவித்த தேசம், நீ வெட்கம் அனுபவித்த குடும்பங்கள் எங்கெல்லாம் உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் உன்னை சார்ந்திருக்கிற சூழ்நிலைகளையும் அற்பமாய் பேசி உங்களை நோகடித்தார்களோ அவர்கள் மத்தியிலே ஆண்டவர் உங்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அது மாத்திரமல்ல, நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்து கொள்ளுவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்போ நொண்டியானவன் என்று சொன்னால் நடக்க முடியாதவர்கள். அப்போ நடக்க முடியாதபடிக்கு, எதையுமே எடுத்து செய்ய முடியாதபடிக்கு இருக்கிறவர்கள். தள்ளுண்டவர்கள் சொன்னால் நீ ஒரு ஒர்த்லெஸ், நீ வேலைக்கே ஆக மாட்ட அப்படின்னு தள்ளப்பட்டவர்கள். அப்போ இப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் தேவ பிள்ளைகளுக்கு வருகிறது. நடக்க முடியும், காலால் நடக்க முடியும், ஆனால் எதையுமே நம்மளால் முன்னெடுத்து செய்யவே முடியாது. எந்த ஒரு காரியத்தையும் தைரியமாய் போய் நம்ம செய்ய முடியாது. அந்த அளவுக்கு நம்மை முடக்கி இருப்பாங்க. முடக்குவாதம் என்று சொல்வார்கள், நடக்க முடியாமல் ஆகிற ஒரு காரியத்துக்கு. அதே போல் நம்மால் முன்னேறி செல்ல முடியாதபடிக்கு நாம் முடக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் நொண்டி ஆக்கப்பட்டிருப்போம். ஓட முடியும், காலால் ஓட முடியும், ஆனால் வாழ்க்கையில் என்னால் ஓட முடியலையே, வாழ்க்கையில் என்னால் ஒரு விரைவாக சென்று வேகமாக சென்று ஒரு காரியத்தை செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லி சில சத்துருவுடைய தடைகளில் இருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்கிறார், நான் நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்து கொள்ளுவேன். இந்த உலகம் யாரெல்லாம் புறக்கணித்ததோ அவர்களை எல்லாம், ஏன்னா எல்லாரையும் தேவன் தான் உண்டாக்கி இருக்கிறார். அதனால தான் யாரையுமே நீங்கள் அற்பமாக எண்ணாதீங்க, யாரையும் அற்பமாக எண்ணாதீங்க. ஒரு காலத்தில் நானே பார்த்துருக்கிறேன், சில குடும்பங்கள் வந்து ரொம்ப சிறுமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் இருந்திருக்கு. என்னுடைய ஊர்லேயே நான் போய் பார்க்குறேன், எத்தனையோ குடும்பங்கள் இவங்கெல்லாம் எப்படி இவங்கெல்லாம் எழுந்து வரப்போகிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சிறுமைப்படுத்தப்பட்டதான சில குடும்பங்கள் இன்றைக்கி அவங்க தலை தோங்கி நிற்கிறாங்க. நல்ல ஒரு உயர்வான அந்தஸ்துக்கு வந்திருக்கிறாங்க. அன்னைக்கு அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உயர்வாக இருந்த எத்தனையோ பேர் இன்றைக்கி ஒன்றும் இல்லாமல் கிடக்கிறாங்க. தேவனுடைய பிள்ளைகளை அவர் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துவார். பலம் உள்ளவனுக்காகிலும் பலம் இல்லாதவனுக்காகிலும் உதவி செய்கிறது அவருக்கு லேசான காரியம். நாம் இன்னைக்கு ஒருத்தர் இருக்கிறத பார்த்து இன்றைக்கி அற்பமாக நம்ம எண்ணிவிடக்கூடாது. இன்றைக்கி அவர்களுக்கு இருக்கிற சிறுமை நமக்கு வர வாய்ப்புகள் உண்டு. நமக்கு இன்றைக்கு இருக்கிற சிறுமை நாளைக்கு நமக்கு பெருமையாக மாறுகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் நம்ம மனதில் கொண்டு யார் இதை யோசிப்பாங்க அப்படின்னா கர்த்தருக்கு பயந்தவர்கள் மட்டும்தான் இதை யோசிக்க முடியும். அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படி ஒரு வேளை கடந்த நாட்களில் என்னால் ஒன்றுமே ஒரு காரியத்தை எடுத்து செய்ய முடியலையே, நான் ஒரு முடங்கி போன ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேனே அப்படின்னு நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருந்தால் நீங்கள் கிதியோனை நினைத்து கொள்ளுங்கள். அந்த கிதியோனுடைய வாழ்க்கையில் நடந்ததான ஒரு காரியத்தை நான் சில காரியத்தை வாசிக்கிறேன். நியாயாதிபதிகள் 6வது அதிகாரம் 10வது வசனத்தில் பார்க்கும் பொழுது, அதிலிருந்து சில வசனங்களை வாசிக்கிறேன். நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்றும் நீங்கள் குடியிருக்கும் உங்கள் தேசத்தில் உள்ள எமோரியருடைய தேவர்களுக்கு பயப்படாதிருங்கள் என்றும் உங்களுக்கு சொன்னேன், நீங்களோ என் சொல்லை கேளாதே போனீர்கள் என்றார் என்றும் சொன்னான். அதற்கு பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வந்து அங்கே வந்து ஒரு கர்வாலி மரத்தண்டையில் உட்காருகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்பொழுது அவனுடைய குமாரன் கிதியோன் என்கிறதான பார்த்து அவனை பார்த்து சொல்கிறார், கோதுமையை மீதியானியர்கள் வந்து கைக்கு தப்புவிப்பதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்து கொண்டிருந்தான். 6:11. கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று சொல்லி, நமக்கு இந்த கிதியோனுடைய சம்பவங்கள் எல்லாமே நமக்கு தெரிஞ்ச காரியங்கள் தான். அப்பொழுது கிதியோன் ஒரு காரியத்தை கேட்கிறான். அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோடு இருந்தால் இவையெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்? கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்கள்லாம் எங்கே? இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானியர் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தாரே என்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கொஞ்சம் இருக்கிற அவனுடைய அந்த தானியத்தையும் போரடிக்கிறதுக்கு பார்த்தா வந்து மீதியானியர்கள் வந்து அப்படியே வாரிட்டு போயிடுவாங்க. நான் சென்னைக்கு வந்த ஆரம்ப காலத்துலலாம் நான் பார்த்துருக்குறேன், நிறைய அங்கங்கே பெரிய தாதாக்கள் இருப்பாங்க, பேட்டை ரவுடிகள் இருப்பாங்க. யாருமே ஒரு வியாபாரம் பண்ண முடியாது. திடீர்னு வருவாங்க, வந்து நேராக வந்து கடையில் அவங்க கேட்குற பொருளை கொடுத்துடணும், கொடுக்கலன்னா தகராறு பண்ணுவாங்க, கடையை அடித்து நொறுக்குவாங்க. அப்போது சிறு வியாபாரிகள், பெரிய வியாபாரிகள் எல்லாமே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அது ஒரு காலம் இருந்தது. அது மாதிரி இந்த மீதியானியர்கள் வந்து நேராக வர்றது, வந்து அவங்க அடுத்தவன் பொருளை அள்ளிட்டு போகிறது, அதிகாரமாக அள்ளிட்டு போகிறது. இப்போது இவனை, இந்த கிதியோனை அவர்கள், கிதியோன் என்று சொன்னால் தேவ ஜனங்களை அவர்கள் சிறுமைப்படுத்தினது மாத்திரமல்ல, அவர்களை நொண்டி ஆக்கிட்டாங்க. அவங்களால செயல்பட முடியாமல் ஆக்கிட்டாங்க. அவங்கள அற்பமாக எண்ணி அவர்கள் தள்ளுண்டவர்களாக ஆக்கிவிட்டாங்க. இவங்கெல்லாம் ஒரு, அதாவது இவங்களை ஒரு மனுஷனாகவே மதிக்கிறது கிடையாது அவங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போ மெஜாரிட்டியாக இருக்கிறாங்க. அநேக நேரங்களில் தனக்கு இருக்கிற செல்வாக்கை வைத்து அராஜகம் பண்ணுகிற எத்தனையோ பேர் அவருடைய ராஜ்யங்கள் தலைகீழாக கவிழ்ந்திருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளை, அதுவும் தேவ ஜனங்களுக்கு விரோதமாக எழும்பினவர்கள் ஒரு நாளும் தலை தூக்கினதாக சரித்திரமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மீதியானியர்கள் எல்லாரும் வந்து கிதியோனுடைய, அதாவது தேவ ஜனங்களுடைய பிரயாசங்களை எல்லாம் அழித்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ அவங்களால எதுவுமே ஒரு விடுதலையாக செயல்பட முடியாது. ஒரு நொண்டியானவனை போல சிறுமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையிலே தள்ளப்பட்ட ஜனங்களாக தேவ ஜனங்கள் இருக்கிறார்கள். அப்பொழுது ஆண்டவர் வந்து அவனை பார்த்து சொல்கிறாரு, நீ இவ்வளோ காலம் உன்னை நொண்டி ஆக்கியிருந்தாங்கப்பா, நீ செயல்பட முடியாமல் கஷ்டப்பட்ட உண்மைதான், ஆனால் இப்பொழுது நீ பராக்கிரமசாலி என்று சொல்லி தான் அவர் சொல்கிறாரு. பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொன்ன பொழுது அவனால் அதை நம்ப முடியலை. கர்த்தர் எங்களோடு இருந்தால் இதெல்லாம் எங்களுக்கு நடக்கிறது என்ன அப்படின்னு அவனுக்கு என்னென்னா, சூழ்நிலைகளை பார்த்து செயல்பட முடியாதபடி அவன் திக்கிக் கொண்டிருக்கிறான். அப்போது அவர் சொல்கிற வார்த்தை, இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானியர் கையில் ஒப்பு கொடுத்துட்டாரே. மீதியானியர் கையில் ஒப்பு கொடுக்கப்பட்ட சில சூழ்நிலைகள் அங்கே இருந்தது. அதுக்கு தான் முன்னாடி அவர் சொல்கிறாரு 10வது வசனத்தில், நீங்கள் எமோரியருடைய தேவர்களுக்கு பயப்படாதீர்கள் என்று நான் உங்களுக்கு சொன்னேன், ஆனால் நீங்கள் கேட்கல அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கர்த்தரை விட்டு வேற ஒரு காரியத்தை நீங்கள் மேன்மையாக எண்ணினீர்கள். சில நேரங்களில் நம்ம வாழ்க்கையில் வருகிற தவறுக்கு காரணம் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்காததினாலே, கர்த்தரை தேட வேண்டிய நேரத்தில் தேடாதபடிக்கு எதற்கோ யாருக்கோ நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்ததினாலே இன்னைக்கு உங்களுக்கு நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு பதில் வரல, நீங்கள் கேட்குற ஒரு காரியத்துக்கு ஆண்டவர் மௌனமாக இருக்கிறார், அதனால் செயல்பட முடியாத சூழ்நிலைகள் ஆகியிருக்கிறது. நீங்கள் முதல்ல நம்ம பார்த்ததான அந்த செப்பனியா 3:19 கூட உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன்லாம் சொல்கிறாரு. அதுக்கு முந்தின வசனத்தை பார்த்தீங்கன்னா 18வது வசனத்தில், உன் சபையின் மனுஷராக இருந்து, வார்த்தை நல்லா கவனிங்க, ஏன்னா நாம் செய்ய வேண்டியதை செஞ்சால் கர்த்தர் நமக்காக பயங்கரமான காரியங்களை செய்வார். உன் சபையின் மனுஷராக இருந்து பண்டிகை ஆசரிப்பு இல்லாமையினால் உண்டான நிந்தனையின் நிமித்தம் சஞ்சலப்பட்டவர்களை நான் ஏகமாய் கூட்டுவேன் அப்படிங்கிறார். இந்த வார்த்தையில் ஒரு பெரிய ஒரு செய்தியே இருக்கிறது. உன் சபையின் மனுஷராக இருந்து, அநேக நேரங்களில் நான் பார்த்துருக்கிறேன், சர்ச்சு மெம்பராக இருப்பாங்க, சபைக்கு வந்து ஞானஸ்நானம் எடுத்திருப்பாங்க, சபையினுடைய ஒரு மெம்பராக இருந்து கூட பண்டிகை ஆசரிப்பு கிடையாது, ஆராதனைக்கு வர்றது கிடையாது, வந்தாலும் ஒழுங்காக வர்றது கிடையாது, அப்படியே வந்தாலும் லேட் லேட்டாக வர்றது, பல விதங்கள் இருக்குது. ஒரு ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது நம்ம சொல்லி தான் ஞானஸ்நானம் கொடுக்குறோம். நீ கடைசி வரைக்கும் முடிவு பரியந்தம் நீ ரட்சிப்பை காத்துக்கொள்ள வேண்டுமானால் 3 காரியம் வேண்டும். ஒன்று, அனுதினமும் நீ வேதம் வாசிக்க வேண்டும், அனுதினமும் ஜெபிக்க வேண்டும், சபை கூடி வருதலை விட்டுவிடக்கூடாது. இந்த 3 காரியத்தை நான் வலியுறுத்தி சொல்லி தான் ஞானஸ்நானம் கொடுக்கறது உண்டு. அப்போ இந்த 3 காரியமும் தேவ சமூகத்தில் தீர்மானித்து ஒத்துக்கொண்ட பிறகுதான் அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்குறோம். அப்போ இப்படி அவரோடு கூட உடன்படிக்கை பண்ணிட்டு சும்மா எதுக்காவது தலையாட்டிட்டு போயிட்டோம்னா போதும், முக்கி விட்டுருவாங்க அப்படின்னா அந்த ஞானஸ்நானம் செல்லுபடி ஆகாது. நான் சொல்கிறேன் உங்களுக்கு, சும்மா ஒரு ஞானஸ்நானத்தை எடுத்துருவோம், பாஸ்டர் எதையோ கேட்பார், நம்ம தலையாட்டிட்டு ஆமாம் ஆமான்னு சொல்லிட்டு வந்தால், தேவ பிள்ளைகளே, தேவனுக்கு முன்பாக பொருத்தனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பொருத்தனை பண்ணதுக்கப்புறம் மாறுறது, பரிசுத்தமானதை விழுங்குகிறது, இவைகளெல்லாம் வந்து மனுஷனுக்கு கண்ணியாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த வசனம் வருகிறதுனால உங்களுக்கு சொல்கிறேன், பொருத்தனை பண்ணதுக்கப்புறம் யோசிக்கக்கூடாது. ஒரு காரியத்தை, அதாவது உலக பிரகாரமாக சொல்கிறாங்க, எண்ணி துணிக கர்மம்.
துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்குன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. தேவ பிள்ளைகளே, வேதத்தில் தேவனுக்கு முன்பாக நீங்கள் ஒரு பொருத்தனை பண்ணுறீங்க. தேவ ஊழியக்காரர்களுக்கு முன்பாக தேவ பிரசன்னத்தில் ஒரு பொருத்தனை பண்ணி நான் இப்படி இருப்பேன் என்று ஒத்துக்கொண்டு தான் ஒரு ஞானஸ்நானத்தை எடுக்கிறீங்க. அப்போது பொருத்தனை பண்ண பின்பு யோசிக்கக்கூடாது. இன்னொன்று, பரிசுத்தமானதை விழுங்கக்கூடாது. தேவனுக்கு கொடுக்க வேண்டிய 10ல் 1 பங்கு தசம பாகத்தை நாம் விழுங்கக்கூடாது. கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய, ஏன்னா கர்த்தருடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டும், கர்த்தருடைய ஊழியம் வளர்ந்து பெருக வேண்டும், தேசம் எங்கும் தேவனுடைய சுவிசேஷம் பரவ வேண்டும். அப்போது ஒரு திருச்சபை நன்றாக இருக்கணும், திருச்சபை ஊழியர்கள் நல்ல சூழ்நிலையில் இருக்கணும். அப்போ தான் ஒரு ஊழியம் பெருகி வளர முடியும். அப்படியெல்லாம் இந்த பண்டிகை ஆசரிப்பு இல்லாமை அப்படின்னா இதெல்லாம் உள்ள அடங்குது. கர்த்தரோடு செய்த உடன்படிக்கையிலே உண்மையாக இல்லாதவர்கள், அப்படிப்பட்டதுனால அப்படி ஆசரிப்பு இல்லாமையினால் உண்டான நிந்தை, அதனால் எவ்வளவோ கஷ்டப்படுவாங்க. சில பேர் தேவையில்லாத செலவுகளுக்குள்ளே மாட்டுவாங்க, தேவையில்லாத கடன்களுக்குள்ளே மாட்டுவாங்க. கர்த்தருக்குள்ளே உண்மையாக இல்லாததுனால பல பிரச்சனைகளை மாட்டுவாங்க. ஆனாலும் நான் அவர்களை அடித்தாலும் அவர்களுக்கு சொரணை இல்லை என்று ஆண்டவர் சொன்னது போல், சில நேரங்களில் அந்த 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 பண்டிகை ஆசரிப்பு இல்லாமையினால் உண்டான நிந்தனை, அந்த நிந்தை வந்துச்சே, அதில் ஒருவேளை உணர்வடைஞ்சு சஞ்சலப்பட்டிருந்தால் ஆண்டவர் சொல்கிறார், பின்னாடி உள்ள ஆசீர்வாதங்கள் எல்லாம் கர்த்தர் கொடுப்பேங்கிறார். அப்படி ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே, நான் இதனால தானே எனக்கு இப்படிப்பட்ட நிந்தைகள் வந்தது, இப்படி இதனால தானே எனக்கு இப்படிப்பட்ட அவமானங்கள் வந்தது என்பதை உணர்ந்து சஞ்சலப்பட்டவர்களை நான் ஏகமாய் கூட்டி சேர்ப்பேன். அந்த சஞ்சலம் வந்திருக்குதா? நீங்கள் செய்த தவறுகள் குறித்து உங்களுக்கு வருத்தம் உண்டாகி சஞ்சலப்பட்டு ஒரு நல்ல தீர்மானத்தை எடுத்து இனி நான் இப்படி இருப்பேன் என்கிற ஒரு நல்ல ஒரு உணர்வு உங்களுக்கு வந்திருக்குமானால் தேவனுடைய பிள்ளைகளை, நிச்சயமாய் கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டித்து நொண்டியானவனை உன்னை நொண்டியான நிலைமையில் இருக்கிறியா, தள்ளுண்ட நிலைமையில் இருக்கிறியா, கர்த்தர் உன்னை சேர்த்து கொள்ளுவார். அதை தான் இங்கே கிதியோன்ட்ட சொல்லும்போது சொல்கிறாரு. அந்த 10வது வசனத்தில் நியாயாதிபதிகள் 6:10 நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்றும் நீங்கள் குடியிருக்கும் அவர்கள் தேசங்களிலுடைய எமோரியருடைய தேவர்களுக்கு பயப்படாதீர்கள் என்றும் உங்களுக்கு சொன்னேன், நீங்களோ என் சொல்லை கேளாது போனீர்கள். அப்போ அதுக்கு பயப்படாதீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ அதுக்கு பயந்துருக்கிறாங்க, கர்த்தரை விட்டுட்டாங்க. அதற்கு பிறகுதான் ஆண்டவர் வந்து தேவஜனங்களுடைய சிறுமையை பார்த்து அவர்களை ரட்சிப்பதற்கு ஒரு ரட்சகனை ஏற்படுத்துகிறார். அதைத்தான் கிதியோனை கொண்டு வருகிறார். பயந்து போய் ஆலைக்கு பக்கத்தில் ஒளிஞ்சு ஒளிஞ்சு போரடித்து கொண்டிருக்கிற அந்த மனுஷனை பார்த்து, உன்னை தான்ப்பா நான் பராக்கிரமசாலி ஆக்க போகிறேன், நீ நொண்டியானவனாக இருக்கிற, தள்ளப்பட்டவனாக இருக்கிற, ஆனாலும் உனக்குள்ள ஒரு வேதனை இருக்குது, அந்த வேதனையை நிமித்தமாய் நான் உன்னை ரட்சிக்கப் போகிறேன், உன்னை உயர்த்தப் போகிறேன், உன்னை இந்த ஜனங்களுக்கு ஒரு சேனாதிபதியாக உருவாக்கப் போகிறேன் என்று சொல்லி யார் பயந்து கொண்டிருந்தார்களோ, யார் தள்ளப்பட்டிருந்தானோ, யார் நொண்டியானவனாக செயல்பட முடியாமல் இருந்தானோ, கர்த்தர் அவனை எடுத்து பயன்படுத்தி அவனை உயர்த்தி அந்த ஜனங்களுக்கு அதிபதியாக வைத்தான்.
எந்த தேசத்தில் வெட்கப்பட்டானோ அவனை அங்கே கீர்த்தியும் புகழ்ச்சியும் உண்டாக தேவன் செய்தார். இந்த வார்த்தை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் பண்டிகை ஆசரிப்பு இல்லாமையால் அது வந்த உண்டான நிந்தைகளை உணர்ந்திருக்கிறீங்களா? இதனால தான் எனக்கு இந்த வாழ்க்கையில் அடி வருது, கர்த்தரோடு உள்ள காரியத்தில் நான் சில காரியங்களை தவறி இருக்கிறேன், எப்போவுமே ஆண்டவர் ஏன் இப்படி பண்ணுறாரு, ஆண்டவர் ஏன் இப்படி பண்ணுறாருன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. நம்ம சைடில் என்ன கோளாறு இருக்குன்னு பாருங்கள். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதம் பெறுவான். அப்படி உண்மையாக கர்த்தருக்காக இருக்கிறவங்களை ஆசீர்வதிக்காமல் ஆண்டவரால் இருக்கவே முடியாது. நம்முடைய வாழ்க்கையில் வருகிற பிரச்சனைகளுக்கு, போராட்டங்களுக்கு நம்ம சைடில் என்ன தவறு இருக்குதுன்னு பாருங்கள். சில பேரை மட்டும்தான் ஆண்டவர் விசுவாச சோதனைக்குள்ளே நடத்துவார். ஆனால் மற்ற எல்லாருக்குமே ஆண்டவர் உண்மையாக இருந்தால் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை கொடுப்பார். தேவனுடைய பிள்ளைகளை, எங்கே சிறுமைப்பட்டீர்களோ பல விதத்தில் இதெல்லாம் நமக்கு ஏற்படுகிற நிந்தைகள். அப்போ இந்த நிந்தைகளில் நம்ம பண்டிகை ஆசரிப்பை சரியாக பண்ணுறோமா? நம்ம ஜெபிக்கிறத ஒழுங்காக ஜெபிக்கிறோமா? வேத வசனத்துக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுக்குறோமா? எல்லாத்தையும் நம்ம அப்படியே அலசி ஆராய்ந்து பார்த்து நம்முடைய தவறுகளை சீர்படுத்துவோம். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை அவர் கட்டி எழுப்பி உங்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவர். எங்களோடு பேசின உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு உணர்த்தின காரியங்களை ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே உணர்வோடு கூட அதை ஏற்றுக்கொண்டு பண்டிகை ஆசரிப்பு இல்லாமையினால் ஆண்டவரே உண்டான நிந்தையினால் சஞ்சலப்பட்டவர்களை ஆண்டவரே ஸ்தோத்திரம், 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 நான் ஏகமாய் கூட்டி சேர்ப்பேன் என்று சொன்னீரே. ஆண்டவரே தங்கள் தவறுகளை உணர்ந்திருக்கிற பிள்ளைகளை தேவனாகிய கர்த்தர் ஏகமாய் கூட்டி சேர்த்து ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்படுத்தப்பட்ட அந்த சூழ்நிலையிலிருந்து தேவன் அவர்களை தூக்கி எடுங்க. ஆண்டவரே செயல்பட முடியாமல் ஒரு நொண்டியானவனைப் போல தள்ளுண்ட சூழ்நிலையில் இருக்கிற தேவ பிள்ளைகளை எழுந்து நடக்க பண்ணுங்க. எந்த காரியத்தில் உடைய பிள்ளைகள் எழுந்து நடக்க முடியவில்லையே, என்னால் ஒரு காரியத்தை எடுத்து செய்ய முடியவில்லையே என்று சொல்லி உடைய பிள்ளைகள் முடங்கி போயிருக்கிறார்களோ, தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே உடைய பிள்ளைகள் எழுந்து நிமிர்ந்து நிற்கத்தக்கதாக பிள்ளைகளை நீங்கள் பலப்படுத்துங்க. தவறுகளை சீர்படுத்த உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழி நடத்துங்க. அல்லேலூயா. அருமை தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் எந்த காரியத்தில் கர்த்தருக்கு அடுத்த காரியத்தில் குறைவு உண்டாய் குறைவாய் நடந்து கொண்டு அல்லேலூயா சஞ்சலப்பட்டீங்களோ, நிந்தைகளை அனுபவித்தீங்களோ, அதை அறிக்கை பண்ணுங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்புரவாகுங்க. அல்லேலூயா. உங்களுக்கு ரட்சிப்பு சமீபமாக இருக்கிறது, உங்களுக்கு அற்புதம் சமீபமாக இருக்கிறது, உங்களுக்கு வரவேண்டிய நன்மைகள் உங்களுக்கு சமீபமாக இருக்கிறது. அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒரு கிதியோனை போல முடங்கி கிடந்தவனை அல்லேலூயா என்னுடைய பொருளை பாதுகாப்பதே எனக்கு ரொம்ப கஷ்டம்னு இருந்தவனுக்கு அல்லேலூயா சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்களையும் பாதுகாப்பதற்கு ஆண்டவர் அவனை சேனைக்கு அதிபதியாய் உருவாக்கினது போல தேவனுடைய பிள்ளைகளை மற்ற அநேகருக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உங்களுடைய கர்த்தருக்கு அடுத்த காரியத்தில் உண்மை தன்மையை காத்துக்கொள்ளுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சபையின் மனுஷராக இருக்கிற நீங்கள் ஹல்லேலூயா பண்டிகை ஆசரிப்பு காரியங்களில், கர்த்தரோடு கூட உள்ள ஐக்கியத்தின் காரியங்களில் நீங்கள் உண்மை உள்ளவர்களாக இருங்க. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதனால் ஏற்பட்ட பாதிப்புகளுக்காக மனஸ்தாபப்படுங்க, அறிக்கை பண்ணுங்க, உங்களை சீர்படுத்துங்க. நிச்சயமாகவே உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை மிக சமீபத்தில் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆச்சரியப்படுகிற விதத்தில் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் சகல குடும்பங்களிலும் கர்த்தர் உங்களை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைத்து உயர்த்துவார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். பிதாவே, இந்த வார்த்தைகளை ஆம் என்றும் ஆமேன் என்றும் நீர் நிறைவேற்றுகிற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகள் இந்த நன்மைகளை அனுபவிக்க பிள்ளைகளை ஆயத்தப்படுத்தி ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் உம்முடைய அன்பு பாதத்திலே சமர்ப்பிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் உள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.